எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தின் 22ஆம் வசனம். என் மக்கள் ஏன் இன்னும் குணமாகவில்லை? அவர்கள் குணமாகாததற்கு காரணம் என்ன? அவர்களுக்கு நல்ல மருந்து கிடையாதா? இல்லை வைத்தியர் இல்லையா? ஏன் அவர்கள் சுகமாகவில்லை? 8ஆம் அதிகாரத்தின் அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். எரேமியா 8:22. கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ? ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ? பின்ன ஏன் ஜனமாகி என் குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள்? சுகம் பெறுதல் என்றால் உடனே உடல் சம்பந்தப்பட்ட சுகம் மட்டும் நினைக்காதீங்க. ஏற்கனவே கீழ்ப்படியாத மக்களை குறித்து நாம் பார்த்தோம். கீழ்ப்படிகிறதுக்கும் ஒரு வைத்தியர் வேணும், சுகம் வேணும் இல்லையா? மனசை சரிப்படுறதுக்கு ஒரு வைத்தியர் வேணும், மருந்து வேணும். இங்கே அந்த கேள்வி தான் கேட்கப்படுகிறது. கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையா? ரண வைத்தியன் இல்லையா? பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள்? மருந்து இல்லையா? மருத்துவர் இல்லையா? அன்பார்வர்களே, புதிய ஏற்பாட்டிலே மருந்து யாரு? கீர்த்தனையிலே ஒரு அழகான பாடல் உண்டு. ஒரு மருந்தரும் குறுமருந்தே உம்பரத்தில் நான் கண்டேனே. அந்த மருந்து யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மருத்துவர் யாரு? வைத்தியர் யாரு? அவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். லூக்கா நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 31, 32 ஆகிய வசனங்களை நீங்கள் பார்த்தால் அங்கே ஒரு அழகான வாசகம் இருக்கிறது. நோயாளிக்குத்தான் மருத்துவர் வைத்தியர் வேண்டும், சுகமுள்ளவனுக்கு வைத்தியன் தேவையில்லை. ஆகவே நான் பாவிகளை ரட்சிக்கத்தான் வந்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இயேசு கிறிஸ்து பாவிகளோடு உட்கார்ந்து சாப்பிடுகிறார் என்று அவரை குறித்து குற்றச்சாட்டு சொல்லப்பட்ட பொழுது, இந்த பாருப்பா, நான் பாவிகளை ரட்சிக்கத்தான் வந்தேன், நோயுள்ளவனுக்குத்தான் மருந்து கொடுக்க வந்தேன், நோய் இல்லாதவனுக்கு மருந்து அவசியம் உண்டா? கிடையாது இல்லை. ஆகவே பாவிகளை ரட்சிக்க நான் வந்தேன் என்று சொல்லி நான் நோயாளிக்காக வந்த வைத்தியர் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். அன்பானவர்களே, மனுஷனுடைய நோய் என்ன?
மனுஷனுடைய நோய் என்னன்னு கேட்டால் உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நோயா ஏராளமாக இருக்கிறது சார். அடிக்கடி மனிதருக்கு பலவிதமான நோய்கள் வந்து விடுகின்றன. அந்த நோய்களுக்காக காசு செலவழித்து செலவழிச்சே பல நேரங்களில் நம்முடைய பணமெல்லாம் கரைந்து போய் விடுகிறது. அது ஒரு விதமான நோய். இன்னொரு விதமான நோய் இருக்கிறது, உள்ளம் சார்ந்த நோய். இயேசு கிறிஸ்து யாருக்காக வந்த வைத்தியர்னாரு? நோயாளிக்காக வந்த வைத்தியர். எந்த நோயாளி? பாவி என்கின்ற நோயாளிக்காக வந்த வைத்தியர். ஆகவே பாவமும் ஒரு நோய்தான். பாவம் எப்படி நோயாகும்? மன்னிக்கப்படாத பாவம் நமக்குள்ளே இருந்தால் அது ஒரு நோய். பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கை நம்மிடத்தில் இருந்தால் அதுவும் ஒரு நோய். நரகம் என்னும் எதிர்காலத்துக்கு நேராக நாம் சென்று கொண்டிருந்தால் அதுவும் ஒரு நோய்தான், ஆத்மீக நோய். பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவிடம் வர வேண்டும். பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவிடம் வர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். ஆகவே மனுஷனுக்கு இருக்கிற மிக முக்கியமான ஒரு நோய் என்னன்னு கேட்டால் மன்னிக்கப்படாத பாவம். நாம் ஏதேனும் தவறு செய்திருப்போம், அநியாயம் செய்திருப்போம், பாவம் செய்திருப்போம். அந்த பாவம் நம்முடைய இருதயத்தில் இருந்து நம்மை உறுத்தி கொண்டே இருக்கும். ஓ, நீ பாவம் செய்து விட்டாய், இந்த பாவத்தினால் பெரிய தண்டனை வரப்போகிறது. அப்போ மனுஷன் சந்தோஷமாக இருக்க முடியுமா? ஒரே துக்கமாக இருப்பான் இல்லையா? மன்னிக்கப்படாத பாவம் குற்ற உணர்ச்சியை நமக்குள்ளே வைத்திருக்கும். மன்னிக்கப்படாத பாவம் எதிர்காலத்தில் நம்மை பழிவாங்க விடுமோ என்ற பயம் நமக்குள்ளே இருக்கும். ஆகவே இந்த வைத்தியர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்வது என்ன? எனக்கு பாவங்களை மன்னிக்கிற அதிகாரம் இருக்கிறது. பாவங்களை மன்னிக்க கிறிஸ்து இயேசுவுக்கு அதிகாரம் உண்டு. இதை பலமுறை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். வேற எவருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. உலகத்தில் எல்லா மனிதர்களும் ஏதேனும் ஒரு வழியிலே பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பல இடங்களுக்கு போகிறார்கள், பல முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார்கள் பாவ பரிகாரத்திற்காக. அதற்காக ஏராளம் காசு செலவழிக்கிறார்கள், காணிக்கை கொடுக்கிறார்கள். பாவம் எப்போ பரிகரிக்கப்படும்? இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்திய இரத்தத்தை நம்பினால் மட்டும்தான் பாவம் பரிகரிக்கப்படும். வேற எந்த வழியிலும் மனுஷனுக்கு மீட்பு கிடையாது. ஆகவே பாவங்களை மன்னிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் உண்டு. இரண்டாவதாக மனிதனுக்கு இருக்கிற பெரிய நோய் என்ன?
பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கை, தூய்மை இல்லாத ஒரு வாழ்க்கை, ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாத ஒரு வாழ்க்கை. அந்த கீழ்ப்படிதல் எப்போ கிடைக்கும்? அந்த கீழ்ப்படிதலை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து, ஆண்டவரே உம்முடைய ஆவியை எனக்கு தாரும், உம்முடைய பரிசுத்த ஆவியை எனக்கு தாரும், அவர் என் உள்ளத்திலே வந்து என்னை தூய்மைப்படுத்தட்டும் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நாமே நம்முடைய இருதயத்தை சுத்தப்படுத்த நம்மால் முடியாது. அது மனுஷனால இயலாத காரியம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதைப் போல கர்த்தராகிய கிறிஸ்துவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளே வந்தால் அவர் நாம் பாவம் செய்யாமல் வாழும்படியான ஒரு பாக்கியத்தை நமக்கு தருவார். நம்ம வீட்டில் சமையல் பண்ணுறது, காய்கறி வாங்குவோம். வாங்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவோம்? அதை கழுவி சுத்தம் செய்து சமையல் பண்ணுவோம். அதுபோல் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆலயத்துக்கு வருவோம். பாவ அறிக்கை என்று ஒன்றை பண்ணுவோம். அந்த பாவங்களை அறிக்கை செய்து சுத்தம் பெற்று திரும்ப போயிட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திரும்ப வந்து என்ன பண்ணணும்? திரும்ப அதே காய்கறியை திரும்பவும் கழுவி, எவ்வளோ நாள் தான் கழுவிட்டு இருக்கிறது? பாவத்தை மன்னிக்கப்படுவது ஒன்று, பாவம் செய்யாமல் வாழ்வது ஒன்று. பாவம் செய்யாமல் வாழ முடியுமா? முடியுமா முடியாத? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? நீங்கள் யோசித்து பாருங்க. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு படிப்படியாக முன்னேறி போகணுமா வேண்டாமா? போகணும்ல. பிள்ளைகள் எப்படி பள்ளிக்கூடத்தில் ஒவ்வொரு வகுப்பாக முன்னேறுறாங்களோ அது மாதிரி படிப்படியாக முன்னேறி செல்ல வேண்டும். அப்படி முன்னேறி செல்வதற்கு பாவத்தை மேற்கொள்ளுகின்ற வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு தருவார். அது இயேசு கிறிஸ்து நமக்கு தருவது. மூன்றாவதாக நமக்கு இருக்கிற பெரிய நோய் என்ன? நரகம் என்கின்ற ஒரு நோய். அந்த நரகத்துக்கு நாம் தகுதி உள்ளவர்களாக இருந்தால், நாம் பாவம் செய்கிறவர்களாக இருந்தால் நரகத்துக்கு தகுதி உள்ளவர்களாக மாறிடுவோம். இப்போ பாவம் இல்லாத ஒரு தூய்மையான வாழ்க்கையை நாம் வாழ ஆரம்பித்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எங்கே அழைச்சிட்டு போவார்? எங்கே கூட்டிகிட்டு போவார்? பரலோகத்துக்கு. ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போயிருக்கிறேன். நான் போய் அந்த ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண பின்பு நான் திரும்ப வந்து உங்களை என்னிடத்திலே சேர்த்துக்கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அன்பானவர்களே, பரலோக ராஜ்யம் என்பது நித்திய ஜீவன். யோவான் நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரத்தின் 28ஆம் வசனத்தை வாசியுங்கள். யோவான் நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரத்தின் 28ஆம் வசனம்.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. அதுக்கு முந்தின வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. நாம் ஆண்டவருடைய ஆடுகளாக இருந்தால் நாம் ஆண்டவருக்கு பின் செல்லுவோம். நாம் ஆண்டவருக்கு பின் சென்றால் ஆண்டவர் நமக்கு என்ன தருவார்? 28ஆம் வசனம், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போகிறதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையில் இருந்து பறித்து கொள்வதும் இல்லை. ஆகவே அன்பானவர்களே, என் மக்கள் ஏன் இன்னும் குணமாகவில்லை என்கின்ற இந்த கேள்விக்கு ஒரே பதில்தான் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெறவில்லை, பரிசுத்த வாழ்வை பெறவில்லை, பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நித்திய நாட்டுக்கு நேராக பயணம் செய்யவில்லை. இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் செய்வோம். இயேசு கிறிஸ்து தருகின்ற பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். அவர் தம்முடைய ஆவியானவர் மூலமாய் தருகின்ற பரிசுத்த வாழ்வை பெற்றுக்கொள்வோம். அதன் வழியாக நித்திய நாட்டையும் நாம் சுதந்தரித்துக் கொள்ளலாம்.